ஹை ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்துலலாம் வாசலில் சாணம் தெளித்து அல்லது சாணம் வச்சு மெழுகி தான் வாசலில் கோலம் போடுவாங்க. அது ஒரு நல்ல கிருமி நாசினியாக இருந்துகிட்ருக்கு. அப்போ எல்லாருமே நம்ம முன்னோர்கள் ஆரோக்கியமாக தான் இருந்திருக்காங்க. இப்போது நாம் வெறும் தண்ணியை தெளிக்கிறதுக்கு பதிலாக அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் கலந்து ஒரு ஸ்பூன் அல்லது தேவையான அளவு, உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து தண்ணியில் கலந்து வாசல் தெளிக்கிறது தான் ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்லி பெரியவங்க சொல்கிறாங்க. வெறும் தண்ணியை தெளிக்கிறது நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. அது கூட கொஞ்சமாக சாணம் கிடைச்சா ஓகே, அப்படி இல்லைன்னா மஞ்சள் தூளாவது கலந்து வாசலில் தெளிக்கிறது நல்லது. அப்படி தெளித்து கோலம் போடுறது தான் விசேஷமானதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் கோலமே அரிசி மாவு வச்சு போடுறது தான் சின்ன சின்ன பூச்சி எறும்புகள்லாம் சாப்பிட்றதுக்கு அதுக்கு நல்லது அப்படின்றதுனால தான் அந்த மாதிரி சொல்கிறாங்க. நம்ம பொங்கல் அந்த மாதிரி சமயத்துலலாம் மஞ்சளை வாசலில் கட்டுற பழக்கம் இன்னுமே நம்ம பாரம்பரியத்தில் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. அந்த அளவுக்கு விசேஷமான மஞ்சள் தூள் வந்து நம்ம அடிக்கடி வாசலில் தெளிச்சிட்டு வர்றப்ப, நிதமுமே வாசலில் தெளித்து நாம் சுத்தமாக வச்சுருக்கிறப்ப கிருமிலாம் வராமல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் இனிமேல் நாம் வெறும் தண்ணியை தெளிக்காமல் மஞ்சள் தூள் கலந்த தண்ணியை தெளிப்போம். வெறும் தண்ணி தெளிக்கிறது வந்து நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லி அசுப காரியத்துக்கு தான் அதை செய்வாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் சாணம் அல்லது மஞ்சள் தூள் கலந்த தண்ணியை நாம் வாசலில் தெளித்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம். நிலப்படியில எல்லாமே கூட மஞ்சள் தடவி குங்குமம் வைக்கிறதெல்லாம் நம்ம வழக்கத்தில் இருக்குது. நிறைய பேர் அதை செஞ்சுட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு மஞ்சள் வந்து நல்ல கிருமி நாசினி, ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. அது கிருமி, சின்ன சின்ன கிருமி புழு பூச்சிலாம் நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்காக தான் மஞ்சள் கலந்து வாசலில் தண்ணி தெளிக்கிறது நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அவசியமாக இனிமேல் நாம் மஞ்சள் கலந்த தண்ணீர் தெளித்து வாசலில் கோலம் போட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இனிமேல் தொடர்ந்து இந்த மாதிரி செய்யலாம். Thank you.